அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له.
அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமுன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அண்ட சராசரத்தை படைத்து அதை பாதுகாத்து பராமரித்து பரிபாலித்து கொண்டிருக்கும் படைப்பாளனாகிய அல்லாஹுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் கருணையும் காதலும் நம்மவர் அனைவரின் மீதும், நம்முடைய குடும்பத்தார், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்கள் மீதும் எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் பொழியப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். உரைக்குள் செல்வதற்கு முன்பாக இறைவன் தன்னுடைய தூதருக்கு சொன்ன ஒரு கட்டளையை உங்களுக்கு நினைவூட்டியவனாய் என்னுடைய உரையை ஆரம்பிப்பதற்கு நான் ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசுகிறான். ஃபதக்கிர், நபியே நீங்கள் மக்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். ஃப இன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நீங்கள் செய்கின்ற உபதேசங்கள் என்பது நிச்சயமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே நபிகளாரை பார்த்து பேசுகிறான். மார்க்கம் தொடர்பான சில செய்திகளை நாம் செவியேற்கிறோம் என்று சொன்னால் அது நமக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்க வேண்டும். எப்பொழுது அந்த செய்திகள் நமக்கு பயனளிக்கும்? ஏதாவது ஒரு சபையில் மார்க்கத்தை பற்றி, அல்லாஹுவை பற்றி, நபிகளாருடைய பொன்மொழிகளை பற்றி நமக்கு சொல்லப்படும் பொழுது அதை நாம் செவியேற்று நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் போதுதான் அது ஒரு பயனுள்ள கல்வியாக மாறும். நிறைய இஸ்லாமியர்களுடைய நிலை எப்படி என்றால், ஏற்கனவே சொல்லப்பட்ட செய்திகள், தகவல்கள் மீண்டும் அவர்களிடத்தில் சொல்லப்படும் பொழுது அது அவர்களுக்கு ஒரு சலிப்பை ஏற்படுத்துகிறது. பேசினதையே பேசுறாங்க, வேற தலைப்பையே புதுசா பேச மாட்டேங்கிறாங்க என்ற இந்த சிந்தனைகள் எல்லாம் அதிகமான மக்களுக்கு வரும். ஆனால் இறை நம்பிக்கையாளன் எப்படி இருப்பான் என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லாஹுவை பற்றி எது சொல்லப்பட்டாலும், ஏற்கனவே சொல்லப்பட்டது 1000 தடவை மீண்டும் சொல்லப்பட்டாலும் தன்ஃபவுல் முஃமினீன், அது நிச்சயமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நாம் ஒரு இறை நம்பிக்கையாளனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பயானிலே சொல்லப்படக்கூடிய செய்திகளை ஆழமாக கவனித்து அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்த வேண்டும். எனவே இந்த ஜும்மாவினுடைய உரை முடிகின்ற வரை தூக்கத்திற்கும் சலிப்பிற்கும் இடம் தராமல் ஆழமாக உரையை கவனித்து அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி பயனுள்ள கல்வியை பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையினை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் இந்த உலகத்தில் கோடான கோடி உயிரினங்களை படைத்து அந்த உயிரினங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். குறிப்பாக மனிதனுடைய வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் அல்லாஹ் நமக்காக படைத்திருக்கிறான். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ஏராளமான விஷயங்கள் மிகவும் அவசியமான அத்தியாவசியமான விஷயமாக இருந்தாலும் வெளிச்சம் என்பது மனிதர்களுக்கு மிகவும் முக்கியமானது. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக ஜீவராசிகளுக்கும் வெளிச்சம், ஒளி என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெளிச்சம் இல்லாத ஒரு வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. வெளிச்சமே இல்லை, உலகத்துல ஒளியே இல்லை, சூரியன் இல்லை, சந்திரன் இல்லை, ஒளியை தரக்கூடிய எந்த விதமான கருவிகளும் இல்லை. நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அத்தியாவசியமான உணவே நமக்கு கிடைக்காது. இப்போ ஒரு செடி முளைக்கணும், ஒரு நெல் வரணும், அதன் மூலமாக நமக்கு ஏராளமான உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும் என்றால் அதுக்கு சூரிய ஒளி அவசியம். வெளிச்சமே இல்லை, உணவு கிடைக்குமா? உண்பதற்கு உணவு இல்லாமல் போயிடும். அதே மாதிரி இப்போ ஒரு இருட்டான ஒரு உலகத்துல நம்ம இருக்கிறோம், வெளிச்சமே இல்லை, எதையாவது ஒன்ன நம்மளால பார்க்க முடியுமா? உலகமே இருட்டா இருக்குது. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை எந்த அளவுக்கு சீர்குலைஞ்சு போகும்? அப்போ வெளிச்சம் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக ஜீவராசிகளுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அல்லாஹ் கூட வெளிச்சத்தை பற்றி, வெளிச்சத்தை தரக்கூடிய கருவிகளை பற்றி திருமறையிலே பல இடங்களில் பேசுகிறான். சூரியனை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது வஷம்சி வல்லுஹாஹா, சூரியனின் மீது சத்தியமாக, அந்த சூரியன் தரக்கூடிய ஒளியின் மீது, பிரகாசத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் சத்தியம் பண்ணி பேசுறான். இறைவனே ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்கிறான் என்றால் அது எவ்வளவு முக்கியமானது. இப்ப மனிதர்களாகிய நாம் சத்தியம் செய்யணும். நம்ம மேல சத்தியம் செய்ய முடியுமா? சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் காட் பிராமிஸ்னு சொன்னா கூட நம்ப மாட்டான். அம்மா மேல சத்தியம் பண்ணு அப்படின்னு கேட்பாங்க. அம்மா சத்தியமாடா அப்படின்னு சொன்னாதான் அவனுக்கே ஒரு நம்பிக்கை வரும். ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது? அல்லாஹ்வை தவிர வேறு யார் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. மன் ஹலஃபலி கைரில்லா ஃபகத் அஷ்ரக். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்காவது ஒருவன் சத்தியம் செய்வானே ஆனால் அவன் இணை வைத்து விட்டான். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்குமே சத்தியம் செய்யக்கூடாது. அந்த அளவிற்கு நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு போதிக்குது. அந்த அல்லாஹ்வே ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்வான் என்றால் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்கிறான், வஷம்சி சூரியனின் மீது சத்தியமாக, அந்த சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய வெளிச்சத்தின் மீது, பிரகாசத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் வெளிச்சத்தின் மீது சத்தியம் பண்ணி சொல்றான். இது எதை உணர்த்துகிறது? அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது, அதனுடைய மகத்துவத்தை உணர்த்துகிறது. வெளிச்சத்தின் மீது அல்லாஹ்வே சத்தியம் செய்கிறானால் அது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வெளிச்சம் என்பது ஒரு மனிதனுக்கு, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் எவ்வளவு முக்கியமானதோ அந்த முக்கியத்துவம் வாய்ந்த வெளிச்சத்தோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு சொல்றாங்க. என்னது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அஸ்ஸப்ரு தியாம், ஒரு மனிதன் பொறுமையாக இருப்பது வெளிச்சமாகும், அது அவனுக்கு ஒளியாகும் என்று பொறுமையை அல்லாஹ்வுடைய தூதர் வெளிச்சத்தோடு ஒப்பிட்டு சொல்றாங்க. சமீபத்துல பார்த்தோம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், வெளிச்சம் எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு அத்தியாவசியமானது, வெளிச்சம் இல்லை என்றால் மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருண்டு போயிரும் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த வெளிச்சத்தோடு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பொறுமை. அஸ்ஸப்ரு தியாம், ஒருவர் பொறுமையாக இருப்பாரேயானால் அதுதான் அவருடைய வாழ்க்கைக்கே வெளிச்சமானது, பிரகாசமானது நபிகள் நாயகம் அவங்க போதிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இருட்டான ஒரு பாதையில போறோம், ஒண்ணுமே தெரியல, கையில ஒரு டார்ச் லைட் இருக்கு, இல்ல ஒரு செல்போன்ல பிளாஷ் லைட் இருக்கு, அது ஆன் பண்ண உடனே எப்படி பிரகாசமாயிரும், எல்லாமே நம்ம கண்ணுக்கு தென்படும். அதே போன்று நம்மளுடைய வாழ்க்கையில் ஏராளமான சங்கடங்களை நாம் சந்திப்போம், பலவிதமான சோதனைகளை நாம் சந்திப்போம். அதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் இருள்கள். அந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையை இருண்டு போன மாதிரி இருக்கும். என்னடா வாழ்க்கை இது, எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் சோதனை வர வேண்டுமா? நான் 5 வேளை தொழுகிறேன், கரெக்டா நோன்பு வைக்கிறேன், வணக்க வழிபாடுகளில் நான் ஈடுபடுகிறேன், என்னை அல்லாஹ் இப்படி சோதிக்கிறான். ஆனா அவனுடைய வாழ்க்கையை பாரு, வட்டிக்கு வாங்குறான், வரதட்சணை வாங்கியிருக்கிறான், மக்களை ரொம்ப போட்டு கொடுமைப்படுத்துறான், அவன் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறானே என்று பல சிந்தனைகள் அந்த நேரத்தில் மனிதர்களுக்கு வரும். ஒரு சோதனையை சந்திக்கும் பொழுது, ஒரு சங்கடத்தை சந்திக்கும் பொழுது அந்த சூழல் அவர்களுக்கு மிகவும் இருண்ட ஒரு நேரமாக இருக்கும். ஒரு இருளுக்குள் இருப்பதை போன்று அவர்கள் நினைப்பார்கள். அந்த இருளிலிருந்து அவர்கள் வெளிச்சத்தின் பக்கம் வர வேண்டும் என்றால் அதற்குத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு அழகான கருவியை சொல்லி காட்டுகிறார்கள், பொறுமை. வாழ்க்கையில பல சோதனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். சோதனையே வராதுன்றதே கிடையாது. அல்லாஹ் மனிதரை படைத்ததற்கான காரணமே அல்லாஹ் சோதித்து பார்ப்பதற்காகத்தான் படைத்திருக்கிறான். அந்த சோதனைகளை நாம் சந்திக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இருள் சூழ்ந்ததை போன்று நமக்கு காட்சி அளிக்கும். அந்த நேரத்தில் நாம் பொறுமையாக இருப்போம் என்றால் அந்த பொறுமை நம்முடைய வாழ்க்கைக்கே ஒரு வெளிச்சத்தை, ஒரு பிரகாசத்தை, ஒரு ஒளியை நமக்கு தரும். அந்த பொறுமையை யார் கையாளவில்லையோ, கைவிட்டு விடுவார்களோ, அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாசமாகிவிடும், நாளை மறுமையிலும் நாசமாகிவிடும். ஒருவனுடைய மறுமை வாழ்வை தீர்மானம் செய்யக்கூடிய, நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம் பொறுமை. பொறுமையா இருக்கிறான் அப்படின்னா இந்த உலகத்துல மட்டும் நன்மை இல்லை, நாளை மறுமையில் அவனுக்கு வெற்றியை பெற்றுத் தருவதும் பொறுமைதான். அந்த பொறுமையை ஒருவர் விட்டு விட்டார் என்றால் இந்த உலகத்திலும் அவருக்கு தோல்வி, நாளை மறுமையிலும் அவருக்கு தோல்வி. ஒரு சிறிய உதாரணத்தை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஏராளமான போர்க்களங்கள் நடந்திருக்கிறது. அதில் ஹைபர் என்கின்ற ஒரு போர்க்களம். இந்த போர்க்களத்தில் உஸ்மான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மனிதர் இஸ்லாமியர்களுடைய படையில இருக்கிறார். நல்ல வீர தீரமா போர் செய்கிறார், பயங்கரமா சண்டை போடுறார். அவருடைய அந்த போர் வியூகத்தை பார்த்து, அவருடைய வீரத்தை பார்த்து சஹாபாக்களே ஆச்சரியப்படுறாங்க. அப்பா என்னமா சண்டை போடுறாரு, இவரை மாதிரி இன்னைக்கு யாருமே சண்டை போடலப்பா, எந்த அளவுக்கு எதிரிகளை வெட்டி வீழ்த்துகிறார், சஹாபாக்களே ஆச்சரியப்படுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, அவர் ஒரு நரகவாசி, அவர் நரகத்திற்கு போகக்கூடியவர். சஹாபாக்களால் ஏத்துக்கவே முடியல. இந்த அளவுக்கு போர் செய்யற ஒருத்தர் எப்படி நரகவாசியா இருப்பார்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா ஏதாவது ஒரு காரணமா இருக்கும். ஒரு நபித்தோழர் அவர் அப்படியே பின்தொடர்ந்து போறாங்க. அவர் வேகமா செல்லக்கூடிய இடத்துல எல்லாம் இவங்களும் வேகமா போறாங்க. அவர் நிற்கக்கூடிய இடத்தில் இவரும் நிற்கிறார். அவருடைய ஒவ்வொரு அசைவுகளையும் பார்க்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவருக்கு ஒரு பலத்த காயம் ஏற்படுகிறது. அந்த காயத்தை, அதனுடைய வலியை அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தன்னை தானே மாய்த்து கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறார். நரகவாசி ஆகிட்டார். இதே போன்ற ஒரு சம்பவம் உஹது போர்க்களத்திலும் நடந்தது. இதைவிட கொடூரமான ஒரு சம்பவம். அனஸ் இப்னு நதுர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழர், முஸ்லிம்கள் எல்லாம் பின்வாங்கி ஓடுகிறார்கள், இஸ்லாமியருடைய படைகள் எல்லாம் சிதறடிக்கப்படுகிறது, சஹாபாக்கள் எல்லாம் பின்வாங்கி ஓடக்கூடிய ஒரு சூழல். அந்த நேரத்தில் இந்த நபித்தோழர் மட்டும் எதிரியை நோக்கி போறாங்க. எதிரியை நோக்கி செல்லக்கூடிய நேரத்தில் ஆப்போசிட்ல இன்னொரு ஒரு நபித்தோழர் சஅத் இப்னு முஆத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழர் வரார். அவரை இவங்க அப்படியே பார்க்கிறாங்க. பார்த்து விட்டு, யா சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு முஆத் அவர்களே, அல் ஜன்னாம், நான் சுவனத்தையே விரும்புகிறேன், எனக்கு சுவனம்தான் வேண்டும். இன்னி அஜித் ரீஹல் ஜன்னா மின் தூனி உஹத், நான் உஹது மலையினுடைய அடிவாரத்திலிருந்து சுவனத்தினுடைய வாடையை நான் உணர்கிறேன் என்று வீரதீரமாக அவரிடத்திலே சொல்லிவிட்டு எதிரிகளை நோக்கி போறாங்க. போய் சண்டை போடுறாங்க, போரிடுகிறார்கள், இறுதியாக கொல்லப்பட்டு விடுகிறார்கள். அவங்களுடைய உடலை கண்டெடுத்து பார்க்கிறாங்க.
அவர் சாதாரணமான முறையில் கொல்லப்படவில்லை. சஅத் இப்னு முஆத் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம பார்க்கலாம். என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் செய்த அந்த போரை என்னுடைய வாயால் வர்ணிக்க முடியவில்லை, அவருடைய சண்டையை என்னுடைய வார்த்தைகளால் கொட்டி தீர்க்க முடியவில்லை. அவருடைய உடலை நாங்கள் கண்டெடுத்தோம், அது வாளால் வெட்டப்பட்டிருந்தது, ஈட்டியால் குத்தப்பட்டிருந்தது, அம்பால் துளைக்கப்பட்டு சுமார் 80க்கும் மேற்பட்ட காயங்கள், ஒன்னு ரெண்டு கிடையாது, 80க்கும் மேற்பட்ட காயங்களால் இறுதியிலே அவர் அந்த காயங்களின் காரணமாக போர்க்களத்திலே மரணமடைந்து விட்டார். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க. இந்த சம்பவத்தை முன்னால் பார்த்த சம்பவத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள். ரெண்டுமே போர்க்களம், ரெண்டு பேருக்குமே பயங்கரமான பாதிப்பு. இவருக்கும் அடி விழுந்திருக்கு, இவருக்கும் அடி விழுந்திருக்கு, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர் வாங்கிய அந்த வெட்டு காயங்களை விட இவர் அதிகமா வாங்கியிருக்கிறார். ஆனால் இவரால் இதை பொறுத்து கொள்ள முடியவில்லை, தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தன்னை தானே மாய்த்து கொண்டு பொறுமை இல்லாத காரணத்தினால், நிதானத்தை விட்டுவிட்ட காரணத்தினால் தன்னை தானே மாய்த்து கொண்டு தற்கொலை செய்து ஒரு நரகவாசியாக மாறினார். அதே நேரத்தில் 80க்கும் மேற்பட்ட காயங்களாய் இருந்தாலும் இறைவனுக்காக நான் பொறுத்துக் கொள்வேன், நான் பொறுமையாகத்தான் இருப்பேன், இறைவன் என்னை பார்த்துக் கொள்வான் என்று பொறுமையை கடைபிடித்த காரணத்தினால் இவர் சொர்க்கவாசி. ஒரு பொறுமை, ஒரு செகண்ட், அது ஒருத்தனுடைய மறுமை வாழ்க்கையவே எப்படி தீர்மானிக்குது பாத்தீங்களா? இந்த நேரத்தில் அவர் நிதானத்தை இழந்திருந்தால், பொறுமையை இழந்திருந்தால், இவர் செய்த காரியத்தை போன்று இவரும் செய்திருந்தால் அவருடைய மறுமை வாழ்க்கையின் நிலை என்ன, எப்படி மாறி போயிருக்கும்? ஆனால் பொறுமையை கடைபிடித்தார், சொர்க்கவாசியாக மாறினார். இவர் ரெண்டு பேருடைய வாழ்க்கையில இருந்து நமக்கு படிப்பினை இருக்கு. இவரை போன்று பொறுமையை இழந்து நாம் வாழ்வோம் என்றால் நிச்சயமாக மறுமை வாழ்க்கை நமக்கு கேள்விக்குறியாய் மாறிவிடும். இவருடைய வாழ்க்கையிலிருந்து கிடைக்கிற படிப்பினை, எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் இவரை போன்று நாம் பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக நாளை மறுமையிலே நமக்கு வெற்றி இருக்கிறது என்பதும் நமக்கு படிப்பினை. பொறுமையை கடைபிடிக்கணும். எல்லா விஷயத்திலும் மார்க்கம் முக்கியத்துவப்படுத்துறது பொறுமையை தான். அல்லாஹ் கிட்ட துவா செய்யறா இருந்தாலும் அவசரப்பட்டு இருக்கக்கூடாது. துவா செஞ்ச உடனே எனக்கு எல்லாமே கிடைக்கணும் என்று ஒருவர் நினைப்பாரே ஆனால் நிச்சயமா அவர் நினைச்சது நடக்காது. அல்லாஹ் தான் நாடியோருக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் கொடுப்பான். நம்ம வெயிட் பண்ணணும், பொறுமையா இருக்கணும். வஸ்தஈனு பிஸ்ஸபரி வஸ்ஸலாம். பொறுமையின் மூலம், தொழுகையின் மூலம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். துவா கேட்கிறியா, பிரார்த்தனை செய்றியா, கொஞ்சம் பொறுமையா இருப்பா, நான் கொடுக்கிறேன், கொடுக்காமலாம் போக மாட்டேன். ஆனால் உன்னிடத்தில் பொறுமை இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த பொறுமை நம்மிடத்தில் இருந்தால் ஒருபொழுதும் அல்லாஹ் நம்மை கைவிடவே மாட்டான் என்பதை நம்முடைய மனதில் நாம் ஆழமாக பதிய வைக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். அதே போன்று அல்லாஹ் திருமறை குரானிலே வேறு ஒரு இடத்தில் சொல்லி காட்டும் பொழுது, வல நபுலுவன்னக்கும் பிஷை, சில விஷயங்களை வைத்து நாம் சோதிப்போம். மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வஸ் ஸமராத். அச்சத்தினால் நாம் சோதிப்போம், உயிர்களை பறித்து நாம் சோதிப்போம், செல்வங்களை பறித்து நாம் சோதிப்போம். இப்படி ஏராளமான சோதனைகள் நிச்சயமாக உங்களுக்கு வரும். அல்லாஹ் டிக்ளேர் பண்ணி சொல்றான், வராமலா இருக்காது. சோதிக்காமல் நீங்கள் இருக்க மாட்டீர்கள், நிச்சயமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். பல சோதனைகள் உங்களுக்கு வரும். உனக்கு யாராவது நெருக்கமானவங்களா ஒருத்தவங்க இருக்கிறாங்களா, நான் பறிப்பேன். ஏழையாக இருந்து செல்வந்தனாக மாறியிருப்போம், ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிருக்கும், திடீர்னு அந்த செல்வம் நம்மை விட்டு போயிருக்கும், இல்ல அந்த வேலை நம்மளை விட்டு போயிருக்கும், வியாபாரத்துல ஒரு பெரிய நஷ்டம் நமக்கு வந்திருக்கும். இதுவும் சோதனை தான். இப்படி ஏராளமான சோதனைகள் உங்களுக்கு வரும். அந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருந்தால் ஃபபஷ்ஷிரி சாபிரீன், அந்த பொறுமையாளர்களுக்கு நல்ல செய்தி இருக்குது. அந்த பொறுமையாளர்களுக்கு தான் இந்த உலகத்திலும் நல்வாழ்க்கை, நாளை மறுமையிலும் நல்வாழ்க்கை. அந்த நேரத்தில் நாம் பல சோதனைகளை சந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் பொறுமையை கைவிட்டு விட்டால், நிதானத்தை நாம் இழந்து விட்டால், குஸ்மானுடைய நிலைதான் நமக்கும். எப்படி ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்து தன்னை தானே மாய்த்து கொண்டு தற்கொலை செய்து ஒரு நரகவாசியாக மாறினாரோ, அது போன்ற ஒரு நிலை நமக்கும் ஏற்படலாம். இறைவன் நம்மை பாதுகாக்க வேண்டும், பொறுமையாக இருக்கணும். இதா அத்தைத்துமுஸ் ஸலாத், நீங்கள் தொழுகைக்காக பள்ளிக்கு வருவீங்களா, வ அலைக்கும் பி சக்கீனா, அந்த நேரத்திலே நிதானம் தான். எந்த அளவுக்கு போதிக்குது பாருங்க. தொழுகை எவ்வளவு முக்கியமான ஒரு கடமை. இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு ஒரு முஸ்லீமின் மீது வரக்கூடிய முதல் கடமையே தொழுகைதான். வ துகீமுஸ் ஸலாத், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. அந்த தொழுகைக்காக நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது கூட வேகமாக வராதீங்க, ஓடி வராதீங்க. வ அலைக்கும் பிஸ்ஸகீனாம், நீங்கள் நிதானமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்கணும். எல்லா விஷயத்திலும் நம்முடைய மார்க்கம் நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த பொறுமை. ஆனால் இன்றைய இஸ்லாமியர்கள் அப்படித்தான் வாழ்கிறார்களா?
ஏதாவது ஒரு சின்ன சோதனை வந்துவிட்டாலே அவர்கள் பொறுமையை இழந்து விடுகிறார்கள், நிதானத்தை இழந்து விடுகிறார்கள். அந்த ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடக்கூடாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லி காட்டும் பொழுது, இன்னல்லாஹ் யுஹிப்பு ஸாபிரீன், யார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பொறுமையாக இருக்கிறார்களோ அந்த பொறுமையாளர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கும் பொறுமையா இருந்தால். அல்லாஹ்வுடைய நேசம் என்பது சாதாரண விஷயமா? மறுமை நாளில் ஒட்டுமொத்த உலக மக்களும் அஞ்சி நடுங்கிக் கொண்டிருப்பார்கள். நம்மளுடைய நிலைமை என்ன, நம்மளுடைய சூழல் என்ன, அல்லாஹ் நமக்கு என்ன தீர்ப்பளிக்க போகிறான்? நபிமார்களும் அப்படித்தான், நபிமார்களே பயந்துகிட்டு இருப்பாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட 950ற்கு நெருக்கமான ஆண்டுகள் இந்த பூமியில வாழ்ந்தாங்க. மக்களுக்கு மார்க்க பிரச்சாரம் செஞ்சாங்க. சாதாரண ஒரு பிரச்சாரமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல சொல்லக்கூடிய வாசகத்தை திருமறை குர்ஆனிலே நாம் பார்க்கலாம். ரப்பி இன்னி தஅவுது கௌமி லைலா வ நஹாராம், இறைவா இரவு நேரம் பகல் நேரம் என்று பார்க்காமல் எல்லா நேரத்திலும் என்னுடைய சமூகத்தை உன்னுடைய மார்க்கத்தை நோக்கி நான் அழைத்தேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் நம்ம யாராவது பண்ணிருப்போமா? நைட்டு தூங்குற நேரம் பார்க்கிறது கிடையாது, கடையை தொடக்கிற நேரம் பார்க்கிறது கிடையாது, ஆபீஸ்க்கு போற நேரம் பார்க்கிறது கிடையாது. எந்த ஒரு நேரத்தையும் பொருட்படுத்தாமல் எல்லா நேரங்களிலும் இன்னி தஅவுது கௌமி லைலா வ நஹாரா, இரவு நேரம் என்று பார்க்காமல் பகல் நேரம் என்று பார்க்காமல் எல்லா நேரத்திலும் என்னுடைய சமூகத்தை, இஸ்லாத்தை, உன்னுடைய மார்க்கத்தை நோக்கி நான் அழைத்தேன். அந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணவங்க. கிட்டத்தட்ட 900ற்கு நெருக்கமான ஆண்டுகள், அதிகமான ஆண்டுகள் மார்க்க பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அவர்கள் செய்த பணி என்றால் அழைப்பு பணிதான். அப்ப எவ்வளவு நன்மையை சம்பாதிச்சிருப்பாங்க. அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் மறுமையில சில சாரார் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக பரிந்துரை செய்யுங்கள் அப்படின்னு கேட்பாங்களாம். யா நூஹ், நூஹ் அவர்களே, அந்த அவ்வளவு ருசுல் இலல் அருள், பூமியில் அனுப்பப்பட்ட நபிமார்களில் நீங்கள் தான் முதலாமானவர். சம்மா கல்லாஹு அப்தன் ஷக்கூராம், அல்லாஹ்வே நன்றிமிக்க அடியார் என்று பெயர் வைத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய சிறப்பு இது. மனிதர்களாகிய நம்மை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது இன்னல் இன்சானல் ரப்பிஹி லகனூத், மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவன். நம்மளை பார்த்து அல்லாஹ் பேசுறான். மனிதர்களாகிய நீங்கள் நாம் எல்லாம் அல்லாஹ்விற்கு நன்றி கெட்டவர்களாம். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். காரணம் என்ன? எவ்வளவு அருட்கொடை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான்.
ஒருவேளை சாப்பிடுறதுக்கு வழி இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்க. இந்த பாலஸ்தீன போர் நடந்தது, சின்ன குழந்தைகள் எல்லாம் மண்ணை தின்னார்கள். யாராவது ஒருத்தர் அப்படி சாப்பிட்டுருப்போமா? அல்லாஹ்வுடைய அருட்கொடை. இப்படி ஏராளமான அருட்கொடை அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கிடைத்தாலும் நம்ம எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய வணக்கங்களை செலுத்தாமல் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் திருமறையில பேசுறான். ஆனால் அப்பேற்பட்ட இறைவன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது சம்மா கல்லாஹு அப்தன் ஷகூரா, நன்றி மிக்க அடியார்னு அல்லாஹ் சொல்றான். இவ்வளவு சிறப்பு வைத்திருக்கிறாங்கல்ல, இவங்களிடத்துல மறுமை நாள்ல கேட்பாங்களாம், இஷ்ஃபா லனா இலா ரப்பிக், உங்களுடைய இறைவனிடத்தில் சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் பரிந்துரை செய்யுங்கள். மக்கள் எல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் சொல்லும் பொழுது அவங்களுடைய பதில் எப்படி இருக்கும் தெரியுமா? இன்ன ரப்பி, என்னுடைய இறைவன், கதிபல் யௌம், இன்றைய தினம் பயங்கரமான ஒரு கோபத்தில் இருக்கிறான். லம் யக்லப் கப்லஹும் இஸ்லாம், இதற்கு முன்னால் அவன் இப்படி கோபப்பட்டதே இல்லை. வலை யக்லப பஅதஹும் இஸ்லாம், இதற்கு பிறகும் அவன் இப்படி கோபப்பட போறது இல்லை. பயங்கரமான ஒரு கோபம். நஃப்சி நஃப்சி, என்னுடைய நிலை என்னன்னே தெரியல. சொல்றது யாரு? 1000 ஆண்டுகளுக்கு நெருக்கமாக இந்த பூமியில் வாழ்ந்தவர், இறை தூதராக பணியாற்றியவர், இரவு நேரம் பகல் நேரம் என்று பாராமல் எல்லா நேரங்களிலும் மார்க்க பிரச்சாரத்தை செய்தவர், ஏராளமான நன்மைகளை சம்பாதித்தவர். மறுமையிலே சொல்வார், என்னுடைய நிலை என்னவென்றே எனக்கு தெரியவில்லை, இது ஹபு இலா கைரி, வேற யார்த்தையாச்சும் போயிருங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாசகம். ஒட்டுமொத்த உலக மக்கள் அஞ்சி நடுங்கி கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்துல யாரு தைரியமா இருப்பாங்க தெரியுமா? எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் யார் இருப்பார்கள் தெரியுமா? அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான், இன்ன அவுலியா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நேசர்கள், லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், மறுமையில் அவர்களுக்கு எந்த அச்சமும் கிடையாது, எந்த கவலையும் இல்லாமல் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய நேசர்கள். அல்லாஹ்வுடைய நேசம் யாருக்கு கிடைத்ததோ அந்த இறை நேசர்கள் மறுமை நாளிலே எந்த அச்சமும் இல்லாமல் இருப்பார்கள், எந்த கவலையும் இல்லாமல் இருப்பார்கள், சந்தோஷமா நிம்மதியா இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய நேசம் கிடைச்சதுன்னா அந்த நேசத்தை பெற்று தரக்கூடிய ஒரு காரியம்தான் சபர், பொறுமை. பல சங்கடமான சோதனைகளை நாம் சந்திக்கும் பொழுது அதில் நாம் துவண்டு விடாமல், கவலைப்படாமல், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இறைவனை சார்ந்து நிச்சயமாக நாம் பொறுமையாக இருப்போமேயானால் அந்த பொறுமையாளர்களுக்கு ஃபபஷ்ஷிரி சாபிரின், நல்ல செய்தி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். அதே போன்று அந்த பொறுமையாளர்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய நேசத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் எவ்வளவு துன்பங்களை நாம் சந்தித்தாலும் அந்த நேரங்களில் நாம் பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டும். அப்படி நாம் இருப்போமேயானால் இந்த உலகத்திலும் நமக்கு வெற்றி இருக்கிறது, நாளை மறுமையிலும் நமக்கு வெற்றி இருக்கிறது என்ற கருத்தை உங்களுக்கு மத்தியில் ஆழமாக பதிய வைத்து என்னுடைய இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் வர ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய கிளையில இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ற அந்த முகாம் வச்சிருக்கிறாங்க, அந்த இ பிளாக் பழைய மர்க்கஸில். அதனால் இன்னும் ஃபில்லப் பண்ணாமல் இருக்கிறவங்க முன்கூட்டியே அதை சீக்கிரமாக பண்ணிருங்க. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கிறதுனால யாரும் இதில் அலட்சியம் காட்டி விடாமல் நம்முடைய வாக்குரிமையை நாம் பெறுவதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் நமக்கு நற்கூலி வழங்குவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரைக்கு நான் திரையிடுகிறேன். வாஹர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.